செய்த அற்புதங்களில் சில விதிமுறைகள் பின்பற்றப்பட்டன. 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கு அதிகமானவர்களை போஷித்த அவர் எப்போதும் மக்களுக்கு அற்புத சாப்பாட்டை கொடுத்துக் கொண்டே இருக்கும் அமுத சுரபியாக செயல்படவில்லை. அவர் அற்புதங்கள் செய்ததில் ஞானம் இருந்தது. அவரை எதிர்த்த யூதர்கள் கூட இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களை மறுக்கவில்லை. யூதர்களுடைய ஆகமங்களான சனகரீனும் டால்முட்டும் இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்தார் என்ற குறிப்புகளை தெரிவிக்கின்றன. இயேசுவை எதிர்த்த யூதர்கள் அவர் ஓய்வு நாளிலே பிணியாளிகளை குணமாக்கினார் என்றும் பிசாசினாலே அற்புதங்களை செய்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார்களே தவிர இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தில் அவர்களால் குறை காண முடியவில்லை. கிறிஸ்தவர்களை கொன்று குவித்து கிறிஸ்தவத்தை அழிக்க முற்பட்ட ஜூலியன் என்ற ரோம பேரரசன் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளான். 300 வருடங்களுக்கு முன் இயேசு என்ற ஒருவர் வாழ்ந்தார். அவர் பெத்சாய்தா, பெத்தானியா கிராமங்களில் சப்பாண்டிகளை நடக்க செய்தார், குருடர்களை காண செய்தார், பிசாசு பிடித்தவர்களை விடுதலையாக்கினார். இதை தவிர மகத்தான ஒன்றையும் இயேசு செய்துவிடவில்லை. இவ்வாறு கிறிஸ்தவத்திற்கு எதிராய் தான் எழுதியுள்ள புத்தகத்தில் ஜூலியன் குறிப்பிட்டுள்ளான். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள் கற்பனை நகரங்களிலோ கற்பனை இடங்களிலோ நடக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவால் குணமாக்கப்பட்ட குருடன் தன் கண்களை கழுவின சிலோவாம் குளம் இன்றும் எருசலேமில் சாட்சியாய் நிற்கிறது. 38 வருடமாய் படுத்த படுக்கையாய் இருந்தவனை இயேசு கிறிஸ்து நடக்க செய்த அற்புதம் நிகழ்ந்த பெதஸ்தா குளம் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் எருசலேமிலே கண்டுபிடிக்கப்பட்டு சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. யவீருவின் மகளை இயேசு உயிரோடே எழுப்பின கப்பர்நகூம் இன்றும் இஸ்ரேலிலே உண்டு. விதவையின் மகனை இயேசு உயிரோடு எழுப்பின நாயினூரும் இஸ்ரேலிலே உண்டு. இயேசு லாசருவை உயிரோடு எழுப்பின பெத்தானியா கிராமமும் அங்கே லாசருவின் கல்லறையும் இன்றும் இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்திற்கு சாட்சி பகர்ந்து கொண்டிருக்கின்றன. லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பின போது அவருடைய எதிரிகள் அந்த அற்புதத்தில் குறை கண்டுபிடிக்க முடியாமல் இயேசு உயிரோடு எழுப்பின லாசருவை கொலை செய்யத்தான் வகை தேடினார்கள் என்று வேதம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் விரோதிகளுக்கு கூட அவர் அற்புதம் செய்கிறவராய் இருந்தார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை இது தெரிவிக்கிறது. இயேசு கிறிஸ்து கலந்து கொண்ட திருமணத்திலே அவரது முதல் அற்புதம் நடந்தேறியது. பழைய ஏற்பாட்டில் ஜலம் சாபத்தினால் இரத்தமானது. புதிய ஏற்பாட்டில் சாபத்திலிருந்து நம்மை மீட்ட இயேசுவினால் ஜலம் இனிமையான திராட்சை ரசமானது. நிறமற்ற ஜலம் அற்புத மூர்த்தியாம் தேவகுமாரனாம் இயேசுவை கண்டு நாணி சிவந்தது. இயேசு கிறிஸ்து கலந்து கொண்ட திருமணம் தடையில்லாமல் நடந்தேறியது. இயேசு கிறிஸ்து கலந்து கொண்ட 3 மரண சடங்குகளும் நிறைவேறவில்லை. இயேசு கிறிஸ்து அற்புதமூர்த்தி. தேவன் மனிதனாய் அவதரித்திருப்பார் என்றால் அவர் தனித்தன்மை வாய்ந்தவராயிருந்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உலகத்தின் எல்லா தலைவர்களையும் விட தனித்தன்மை வாய்ந்தவராய் வாழ்ந்தார்.
ஹெச்ஜி வெல்ஸ் என்ற கிறிஸ்தவர் அல்லாத சரித்திர ஆராய்ச்சியாளரை உலக சரித்திரத்திலே நிலையான அடிச்சுவட்டை விட்டு சென்ற தலைவர் ஒருவர் யார் என்று கேட்டபோது, ஒரு மனிதனின் உயர்ந்த தன்மையையும் சரித்திர பூர்வீகமான தகுதிகளையும் வைத்து கணக்கிட்டால் இயேசு கிறிஸ்து ஒருவரே மிகவும் அழுத்தமான நிலையான அடிச்சுவட்டை உலகில் விட்டு சென்றவர் என்று தெரிவித்தார். சார்ல்ஸ் லாம்ப் அவர்களை கிறிஸ்து உங்களுடைய அறைக்குள் திடீரென்று இப்பொழுது வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது, ஷேக்ஸ்பியர் நம் அறைக்குள் இப்போது நுழைவார் என்றால் நாம் அவரை வரவேற்க எழுந்து நிற்போம். ஆனால் இயேசு இப்போது என் அறைக்குள் வருவார் என்றால் அவர் முன் தாழ விழுந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை முத்தமிட நான் முயற்சிப்பேன் என்றார். கிறிஸ்தவத்திற்கு எதிரான கொள்கையை உடையவராயிருந்த G.A. Ross என்ற ஆராய்ச்சியாளர் இயேசு கிறிஸ்து என்ற தேவகுமாரனே இந்த உலகில் வாழ்ந்த மனிதர்களுக்குள் எல்லாம் உயர்ந்த ஆழ்தத்துவம் உடையவராவார் என்று தெரிவிக்கிறார். உலகில் வேறு எவருக்கும் இல்லாத செல்வாக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே உண்டு என்று அவர் தெரிவிக்கிறார். கிறிஸ்தவர் அல்லாதவரான ரூசோ இயேசு கிறிஸ்துவை குறித்து பின்வருமாறு கூறுகிறார். சுவிசேஷங்கள் அறிவிக்கிற சரித்திர புருஷனான இயேசு எப்படி ஒரு மனிதனாக இருக்க முடியும்? அவருடைய நடவடிக்கைகளில் எத்தனை இனிமை, எத்தனை பரிசுத்தம், உள்ளத்தை ஆட்கொள்ளக்கூடிய நீதியுள்ள போதனைகள் அவரது போதனைகள். அவருடைய உபதேசங்களில் எத்தனை ஞானம், அவருடைய உயர்விலே எவ்வளவு தாழ்மை, அவருடைய பதில்களில் எத்தனை விவேகம், எத்தனை நீதி. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை குறித்து ரூசோ தெரிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து தனித்தன்மை வாய்ந்தவர் என்பதற்கு இது போன்ற சான்றுகள் எண்ணில் அடங்காதவைகளாக உள்ளன. உலக அறிஞர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்ற கலைக்களஞ்சியம் இயேசு கிறிஸ்துவை விவரிக்க 20,000 வார்த்தைகளை பயன்படுத்துகிறது. அரிஸ்டாட்டலுக்கு அல்ல, அலெக்சாண்டருக்கும் அல்ல, சிசரோவுக்கும் அல்ல, ஜூலியஸ் சீசருக்கு அல்ல, நெப்போலியன் போனபார்ட்டேவுக்கும் அல்ல, புத்தருக்கும் அல்ல, கன்ஃபியூஷியஸுக்கும் அல்ல. ஏன் நேரத்தை வீணடிப்பானேன்? உலகத்தின் எந்த சரித்திர தலைவனுக்கும் அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் அவரை விவரிக்க 20,000 வார்த்தைகளை என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா உபயோகித்துள்ளது. இயேசு கிறிஸ்து தெய்வீகத்தின் தாழ்மையும் மனுஷீகத்தின் சிகரமும் ஆவார். இயேசு கிறிஸ்து தனித்தன்மை வாய்ந்தவர். ஐந்தாவதாய், தேவன் மனிதனாய் தோன்றியிருப்பார் என்றால் அவர் எந்த மனிதனும் ஒரு காலும் கூறியிராத உன்னத வார்த்தைகளை உரைத்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை எதிர்த்தவர்கள் கூட அவருடைய வசனம் அதிகாரம் உள்ளதாய் இருந்தபடியால் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள் என்று வேதம் உரைக்கிறது. இயேசுவை கைது செய்ய வர அனுப்பப்பட்ட ரோம போர் வீரர்கள் கூட அந்த மனுஷன் பேசுகிறதைப் போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை என்று கூறி அவர் வார்த்தைகளை கேட்டு வாயடைத்து போய் தாங்கள் அவரை கைது செய்ய வந்ததை மறந்து திரும்பினார்கள். உலகத்தின் பல அறிஞர்களும் தங்கள் கருத்துக்களை எல்லாம் சொல்லும் போது தங்கள் வார்த்தைகளை உலகம் ஏற்றுக்கொள்ளுமா என்ற நிச்சயம் இல்லாமலேயே சொன்னார்கள். பல அறிஞர்களுடைய கருத்துக்கள் அவர்களுடைய கல்லறைக்குள்ளே அவர்களுடனே உறங்குகின்றன. ஆனால் இயேசு ஒருவர் மாத்திரமே வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று தாம் வாழ்ந்தபோதே நிச்சயத்தோடே சொன்னார்.
தன் வார்த்தைகளுக்கு அழியாமை உண்டு என்று சவால் விட்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. Jesus Christ was the only person who claimed eternity for his words. What human teacher ever dared to claim an eternity for his words? His words were passed into law. They have passed into doctrines. They have passed into proverbs. They have passed into consolations. They have passed into poems. But they have never passed away. இயேசுவின் வார்த்தைகள் சட்டங்களாக மாறியுள்ளன, தத்துவங்களாக மாறியுள்ளன, நீதிமொழிகளாக மாறியுள்ளன, ஆறுதலின் வார்த்தைகளாக மாறியுள்ளன, பாடல்களாக மாறியுள்ளன. அவை உருமாறி மாத்திரம் போகவில்லை. கலையில், நாகரிகத்தில் பழமையானவைகள் புதிய தலைமுறையினரால் கைவிடப்படுகின்றன. ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்னதாக உரைக்கப்பட்ட இயேசுவின் வார்த்தைகளோ எந்த சந்ததியும் விரும்புகிறதாயும் எல்லா சந்ததிக்கும் பொருந்துகிறதாயும் அவர்களையெல்லாம் உயிர்ப்பிக்கிறதாயும் இருக்கிறது. கடந்த 2000 வருடங்களாக அவர் உலகத்தின் வெளிச்சமாயிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகவில்லை. J.D. Fisher என்ற மனோதத்துவ நிபுணர் பின்வருமாறு கூறுகிறார். உலகத்தின் எல்லா மனோதத்துவ நிபுணர்களும் மனோதத்துவ மருத்துவர்களும் மனோ சுகத்திற்கு தேவை என்று கொடுத்துள்ள ஆலோசனைகளில் மருத்துவ ரீதியான வார்த்தைகளை எல்லாம் நீக்கிவிட்டு அவற்றின் கருத்துக்களை மாத்திரம் எடுத்து உலகத்தின் சிறந்த புலவரிடத்தில் கொடுத்து கவிதையாக வடிக்கச் சொன்னால் அது இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கமாக இருக்கும். இயேசுவின் வார்த்தைகளை குறித்து மனோ தத்துவ நிபுணரான J.D. Fisher இவ்வாறு தெரிவிக்கிறார். உலகத்தின் மனித சமுதாயத்தில் உருவான எந்த புரட்சியையும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளினால் உருவான புரட்சிக்கு ஒப்பிடவே முடியாது என்று மேரி ஹாப்கின்ஸ் தெரிவிக்கிறார். ஞான மார்க்கங்கள் வரும் போகும், சாம்ராஜ்யங்கள் எழும்பும் அழியும், ஆனால் இயேசு எப்போதும் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருப்பார். ஆறாவதாய், தெய்வம் மனிதனாக அவதரித்திருப்பார் என்றால் அவர் நீடித்த செல்வாக்குடையவராய் இருந்திருக்க வேண்டும். கென்னத் ஸ்காட் என்ற சரித்திர ஆராய்ச்சியாளர் பூமி என்ற கிரகத்தில் வாழ்ந்து நீடித்த செல்வாக்குடையவராய் இருப்பவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. காலம் செல்ல செல்ல அவருடைய செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்று தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்து தோன்றி 2000 வருடங்கள் உருண்டோடியும் அவரது செல்வாக்கு மறையவில்லை, மாறாக அது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கலிலேயனான ஒரு தச்சன் தன்னை உலகத்தின் ஒளி என்று உரைத்து இத்தனை நூற்றாண்டுகள் கழித்தும் உலக மக்கள் பெரும்பான்மையினராலும் அங்கீகரிக்கப்பட்டவராக இருப்பார் என்றால் அது அவருடைய தெய்வீகத்தினால் உருவான நீடித்த செல்வாக்கையே காட்டுகிறது. இயேசு அவர் உலகத்தில் இருந்த நாட்களில் எந்த புத்தகத்தையும் எழுதவில்லை. ஆனால் இன்று அவரை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் தான் உலகிலேயே அதிகம். அவர் ஒரு பாடலையும் எழுதவில்லை. ஆனால் அவரை பற்றி எழுதப்பட்ட பாடல்கள் தான் இன்று உலகிலேயே அதிகம். இயேசுவுக்கென்று ஒரு இராணுவமும் இருந்ததில்லை. ஆனால் அவர் வெற்றி கொண்ட இதயங்களோ ஏராளம் ஏராளம். தன்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய ஒரு சேனையை அவர் திரட்டவில்லை. ஆனால் அவருடைய வார்த்தைகளின் கட்டளையினால் தங்கள் ஆயுதங்களை கீழே வைத்தவர்கள் அநேகர். இயேசு கிறிஸ்து மனோ தத்துவம் படித்தவர் அல்ல, ஆனால் அவர் இணைத்த இதயங்களோ எண்ணிலடங்கா. அவர் எந்த தேசத்தையும் எந்த கிராமத்தையும் கூட ஆண்டதில்லை. ஆனால் அவர் குடிக்கொண்டு ஆளும் இதயங்களோ கணக்கிலடங்கா. அவர் எந்த மருத்துவக் கல்லூரியும் படிக்கவில்லை. ஆனால் அவரால் குணமாக்கப்பட்டோர் ஏராளம். அவருடைய நாமத்தினால் இன்றும் குணமாக்கப்படுபவர்களும் ஏராளம். அவர் உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவருக்கென்று ஒரு அலுவலகமும் கூட இருந்ததில்லை. ஆனால் அவருடைய நற்செய்தியை பரப்ப இன்று உலகமெங்கும் ஆயிரக்கணக்கான அலுவலகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இயேசு கிறிஸ்துவுக்கென்று சொந்தமாய் ஒரு வீடும் இருந்ததில்லை. ஆனால் இன்று அவரை ஆராதிக்க உலகமெங்கும் பரவியுள்ள ஜெப வீடுகள் பல லட்சம். அவருக்கென்று ஒரு குடும்பமும் இருந்ததில்லை. ஆனால் இன்று அந்த இயேசுவின் குடும்பத்தில் இருப்போர் பல கோடி. அவர் உலகில் இருந்த நாட்களில் 200 மைல்களுக்கு மேல் அவர் நடந்ததே இல்லை. ஒரே ஒரு முறை தவிர அவர் வெளிநாடு சென்றதில்லை. ஆனால் இன்று அவர் பெயர் கேள்விப்படாத நகரங்களே உலகில் இல்லை. இரும்பு திரை நாடுகளுக்குள்ளும் ஊடுருவி அவருடைய சுவிசேஷத்தின் வார்த்தைகள் கடந்து செல்லுகின்றன. தன்னன் தனியராய் 2000 வருடங்களுக்கு முன் அவர் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஸ்தாபித்தார். ஆனால் இன்றைய உலகில் உள்ள 4.75 பில்லியன் மக்களில் பெரும்பான்மையானோர் அந்த இயேசுவின் பக்கம். நெப்போலியன் போனபார்ட்டே இவ்வாறு கூறுகிறான்: அலெக்சாண்டர், சீசர், சார்லே மேகனே, நான் எல்லாருமே பலாத்காரத்தினால் எங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவரே அன்பினால் தம் ராஜ்யத்தை ஸ்தாபித்தவர். அவருக்காய் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் ஜீவனையும் கொடுக்க ஆயத்தமாயிருப்பார்கள். இது இயேசு கிறிஸ்துவை குறித்து நெப்போலியன் கூறின வார்த்தைகள். 2000 வருடங்களுக்கு முன்னதாக இயேசு இயற்கை விதிகளுக்கு மாறுபட்ட நிலைமையிலே இவ்வுலகில் பிரவேசித்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். ஏரோதுவினால் அவரை மறைக்க முடியவில்லை. கல்லறை அவரை மூடி வைக்கவும் முடியவில்லை. காலத்தினால் அவரை மறக்க வைக்கவும் முடியவில்லை. அவர் பரலோகத்தின் உன்னத மகிமையிலே வீற்றிருக்கிறவர், தேவனால் புகழப்பட்டவர், தேவ தூதர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர், பரிசுத்தவான்களால் விரும்பப்படுகிறவர், பிசாசுகளுக்கு பயத்தை உருவாக்கிறவர். அவர் இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. நீடித்த செல்வாக்குடையவராய் இந்த உலகத்தில் வாழ்ந்தவரும் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரும் அநேகருடைய இதயங்களில் கொடிகொண்டு இருப்பவரும் இயேசு ஒருவரே. ஏழாவதாய், தேவன் மனிதனாக அவதரித்திருப்பார் என்றால் அவர் மனிதனுடைய ஆத்மீக தாகத்தை தீர்க்கிறவராய் இருந்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உலக மக்களின் ஆத்மீக தாகத்தை தீர்க்கிறவராயிருந்தார். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் தாகமடையான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படம் வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் எந்த சரித்திர புருஷனும் இதுவரை உலகில் கூறியிராத வார்த்தைகள்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் எந்த மனிதனையும் தேற்றும், ஆறுதல் அளிக்கும், சமாதானம் வழங்கும், ஆத்மீக தாகத்தை தீர்க்கும் வார்த்தைகளாகும். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் ஒரு ஆத்மீக வேட்கை அவனை உந்திக் கொண்டிருப்பதினால் தான் தேவனை தேட பல முயற்சிகளை அவன் மேற்கொண்டிருக்கிறான். எகிப்தின் பிரமிடுகளும் நமது தேசத்தின் வானளாவும் கோபுரங்களும் புண்ணிய யாத்திரைகளும் சமய விழாக்களும் மனிதனது ஆத்மீக தாகத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. தெய்வ நம்பிக்கை அற்றவர்களும் கூட இதே ஆத்மீக தாகத்தினால் உந்தப்பட்டு தங்கள் இயக்கங்களின் தலைவர்களுக்கு கடவுள் ஸ்தானத்தை கொடுத்து அவர்களை பின்பற்றுகின்றனர், வணங்குகின்றனர், அவர்களுக்கு சிலை வைக்கின்றனர், விழாக்கள் எடுக்கின்றனர். மனிதனுக்கு இருக்கும் இந்த ஆத்மீக தாகத்தை தீர்க்க வல்லவர் இயேசு கிறிஸ்துவே. பிலிப் ஷாஃப் என்ற சரித்திர ஆராய்ச்சியாளர் இயேசு கிறிஸ்து மனிதனின் இருதயத்திற்கு பேசுகிறவராகவும் மனிதனுடைய ஆத்மீக தாகத்தை தீர்க்கிறவராகவும் இருந்தார் என்று தெரிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து தங்கள் ஆத்மீக தாகத்தை தீர்த்தார் என்பதற்கு இன்று கோடிக்கணக்கான பேர் சாட்சி சொல்ல வருவார்கள். குளோரோஃபார்ம் என்ற மயக்க மருந்தை கண்டுபிடித்தவரும் மகப்பேறு மருத்துவத்தின் தந்தை என பெயர் பெற்றவரும் தலை சிறந்த விஞ்ஞானியுமான ஜேம்ஸ் சிம்சன் அவர்களிடம் உங்களுடைய முக்கியமான கண்டுபிடிப்பு எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நான் ஒரு பாவி, இயேசு கிறிஸ்துவே என் இரட்சகர் என்பதே என் கண்டுபிடிப்புகளில் மிகவும் உயர்ந்ததாக நான் கருதுகிறேன் என்றாராம். இயேசு கிறிஸ்து மனிதர்களுடைய ஆத்மீக தாகத்தை தீர்க்கிறவராயிருந்தார். எட்டாவதாய், தேவன் மனிதனாக அவதரித்திருப்பார் என்றால் அவர் தன் மரணத்தின் மேல் அதிகாரமுடையவராயிருந்திருக்க வேண்டும். ஒருவனும் என் ஜீவனை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்ற வார்த்தையை உலகில் சொன்னவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அது மாத்திரமல்லாமல் தான் உயிரோடு இருக்கும் போதே தான் என்ன விதமான மரணத்தை அனுபவிப்பேன் என்றும் இயேசு கிறிஸ்து முன்னறிவித்தார். யூத மார்க்கத்தை சேர்ந்த இயேசு கிறிஸ்து மரண தண்டனை விதிக்கப்பட்டார் என்றால் அவர் கல்லெறியுண்டு கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தான் சிலுவையில் அறையுண்டு மரிப்பேன் என்று முன்னறிவித்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது ஒரு சரித்திர பூர்வமான நிகழ்ச்சியே ஆகும். இயேசு கிறிஸ்து கபத்தா என்ற இடத்தில் விசாரிக்கப்பட்டு வாரினால் அடிக்கப்பட்டார் என்று வேதம் தெரிவிக்கிறது. இந்த கபத்தா என்ற இடம் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு இன்றும் எருசலேமில் சாட்சியாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுத்த பிலாத்து சரித்திர பூர்வமானவனா என்பதை குறித்து அநேகர் கேள்வி எழுப்பி வந்தனர். 1962 சிசேரியா பட்டணத்தில் நடந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி பிலாத்து சரித்திர பூர்வமானவனே என்பதற்கான தகவல்களை தந்துள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் மரண தண்டனைகள் ரோம பேரரசினால் சிலுவையில் தான் நிறைவேற்றப்பட்டன என்பதற்கு ஆதாரமான குறிப்புகளும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
1968 வருடம் ஜூன் மாதம் இஸ்ரேலே தேசத்து புதைப்பொருள் ஆராய்ச்சி கழகம் எருசலேமிலே மேற்கொண்ட ஆராய்ச்சியின் போது சில கல்லறைகள் தோண்டி எடுக்கப்பட்டன. ஒரு கல்லறையில் யோகனான் பென் ஹகால்கால் என்பவனுடைய எலும்புகூடு கண்டுபிடிக்கப்பட்டது. அவனுடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்ட நிலைமையிலும் அவனுடைய காலின் மூட்டுக்கள் உடைக்கப்பட்ட நிலைமையிலும் இருக்க அந்த எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் அவன் சிலுவையில் அறையப்பட்டு மரித்திருக்க வேண்டும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆராய்ச்சிகளின் போது இந்த எலும்புக்கூடு முதல் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்தது என்பதும் தெரிய வந்தது. எருசலேமில் கண்டுபிடிக்கப்பட்ட யோகன்னானின் எலும்புகூடு சிலுவையில் எப்படி ஒருவன் அறையப்படுவான் என்பதற்கான ஆதார குறிப்புகளை தந்துள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் பின்பற்றப்பட்டு வந்த மரண தண்டனை முறைப்படியே இயேசு கிறிஸ்துவும் கொலை செய்யப்பட்டார் என்பதனால் அவரது மரணம் சரித்திர பூர்வமானது என்பது உறுதி செய்யப்படுகிறது. தாலஸ் என்ற ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர் கிபி 52 தாம் எழுதிய சரித்திர குறிப்பில் இயேசு இறந்தபோது ஒரு பெரிய அந்தகாரம் தேசத்தை மூடினது என்று எழுதியுள்ளார். இயேசு தம் ஜீவனை விட்ட போது தேசத்தின் மீது ஒரு அந்தகாரம் சூழ்ந்தது என்ற வேதத்தின் குறிப்பை தாலஸின் வார்த்தைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் சரித்திர ஆசிரியரான தாலஸ் இந்த அந்தகாரம் சூரிய கிரகணத்தினால் ஏற்பட்டது என்று தெரிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகை என்று சிலுவையில் அறையப்பட்டார். பஸ்கா பண்டிகை பௌர்ணமி நாட்களில் கொண்டாடப்படுவதாகும். பௌர்ணமி நாட்களில் சூரிய கிரகணம் தோன்றாது. எனவே தேசத்தின் மீது சூழ்ந்த அந்தகாரம் இயேசுவின் மரணத்தினால் ஏற்பட்ட அற்புதமேயாகும். தாலஸின் சரித்திர குறிப்பு இயேசு கிறிஸ்துவின் சரித்திர பூர்வமான மரணத்தை உறுதிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து சரித்திர பூர்வமான மரணத்தை அனுபவித்தவர் மாத்திரமல்ல, அவர் சரித்திர பூர்வமாக உயிர் தெழுந்தவரும் கூட. இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை மாத்திரமல்லாமல் தன்னுடைய உயிர்த்தெழுதலை முன்னறிவித்தார். மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்புக் கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்திருப்பார் என்று தன் உயிர்த்தெழுதலை குறித்து இயேசு முன்னறிவித்தார். இந்த தேவாலயத்தை இடித்துப் போடுங்கள், 3 நாட்களிலே அதை எழுப்புவேன் என்று தன் சரீரமாகிய தேவாலயத்தை குறித்து இயேசு கிறிஸ்து முன்னறிவித்தார். மேலும் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரிப்பதில்லை என்று சொன்னவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. நான் உயிர்த்தெழுந்து பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்று தன்னுடைய சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து முன்னறிவித்திருந்தார். தம்முடைய உயிர்த்தெழுதலில் அவருக்கு இருந்த நிச்சயத்தை இவ்வார்த்தைகள் தெரிவிக்கின்றன. தன்னுடைய உயிர்த்தெழுதலை மாத்திரமல்ல, தான் உயிர்த்தெழுந்த பிறகு எங்கு செல்வேன் என்பதையும் இயேசு கிறிஸ்து முன்னறிவித்தார். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் உலகம் இதுவரை ஒரு சில காரணங்களை தெரிவித்துள்ளது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிரான கருத்துக்களை கொடுத்தவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்து சரித்திர சம்பந்தமானவர் என்பதை ஏற்றுக்கொள்கிறவர்களே. இயேசு கிறிஸ்து சரித்திர பூர்வமானவர் தான், ஆனால் அவர் உயிர்த்தெழவில்லை என்பதுதான் உயிர்த்தெழுதலுக்கு எதிரான கொள்கைகளை தெரிவித்துள்ள ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாகும். உலகம் இதுவரையில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் 4 கொள்கைகளை தெரிவித்துள்ளது. முதல் கொள்கை சூன் தியரி, அதாவது மயக்க கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது உண்மையே. ஆனால் அவர் சிலுவையில் மரிக்கவில்லை. அவர் மயக்கமான நிலைமையில் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டார். அவருடைய சிநேகிதரால் கல்லறையில் வைக்கப்பட்டார். கல்லறையில் மயக்கம் தெளிந்து அவர் வெளியே வந்தார். எல்லாருக்கும் காணப்பட்டார் என்பதே இந்த மயக்க கொள்கையாகும். இந்த மயக்க கொள்கை கிபி 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உருவானது. கிபி 18ஆம் நூற்றாண்டு வரை யாருமே இவ்வளவு புத்திசாலித்தனமான விளக்கத்தை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராக கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு 1800 ஆண்டுகள் கழித்துத்தான் இந்த மயக்க கொள்கை உருவாகி இருக்கிறது என்றால் இதனுடைய ஆதாரத்தை குறித்து நீங்களே நிதானிக்கலாம். இருந்தாலும் இந்த மயக்க கொள்கைக்கான பதில்களையும் இச்செய்தியில் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் மரித்தார் என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்டதிலிருந்து அவர் அனுபவித்த வேதனைகளையும் பாடுகளையும் ஆராய்ந்து பார்த்தால் எந்த ஒரு மனிதனும் அவர் சிலுவையில் மரித்திருக்க மாட்டார் என்ற முடிவுக்கு வரமாட்டான். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலேயே இரத்த வியர்வை சிந்த ஆரம்பித்தார். மனிதனுக்கு இரத்த வியர்வை உண்டாகுமா? ஒரு மனிதனுடைய ஆத்தும வேதனை அதிகமாகும் என்றால் அவனுடைய இரத்த நாளங்களும் வியர்வை நாளங்களும் விரிவடைய அவனது வியர்வையோடு இரத்தமும் கலந்து வெளிப்படும் என்று மருத்துவ விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இரத்த வியர்வை சிந்தினதினால் நலிவுற்ற இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவே 6 விசாரணைகளை கடந்து சென்றார். மரண தண்டனை விதிக்கப்படுகிற எந்த குற்றவாளியும் இரவிலே விசாரிக்கப்படக்கூடாது. ஆனால் சட்ட விதிகளை மீறி இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். முதலில் பிரதான ஆசாரியனான அனனியா முன்னதாக இயேசு விசாரிக்கப்பட்டார். இரண்டாவது முறையாக காய்பாவின் முன்னதாக விசாரிக்கப்பட்டார். மூன்றாவது முறையாக சனகரின் சங்கத்தினால் விசாரிக்கப்பட்டார். நான்காவதாக பிலாத்துவினால் விசாரிக்கப்பட்டார். ஐந்தாவதாய் ஏரோதுவினால் விசாரிக்கப்பட்டு மறுபடியும் பிலாத்துவின் கொண்டு வரப்பட்டு ஆறாவது விசாரணையை கடந்து சென்றார். ஆக மொத்தம் ஒரே இரவிலே 6 முறை விசாரணை செய்யப்பட்டார். இந்த விசாரணைகளுக்கு பிறகு தூக்கமின்மையினாலும் இரத்த வியர்வை சிந்தினதினாலும் நலிவுற்றிருந்த அவர் வாரினால் அடிக்கப்படும்படி ஒப்புக் கொடுக்கப்பட்டார். ரோம சவுக்கடி எப்படி இருந்திருக்கும் என்பதற்கான சரித்திர புதைப்பொருள் ஆராய்ச்சி குறிப்புகள் இப்போது கிடைத்துள்ளன. ரோம சவுக்கு நீண்ட தோலினாலான இழைகளோடு கூடியதாயிருக்கும். அந்த இழைகளில் ஈய குண்டுகள் பதிக்கப்பட்டிருக்கும். வாரினால் அடிக்கப்படும்படி ஒப்புக் கொடுக்கப்படும் எந்த கைதிக்கும் அவனுடைய இடுப்பு வரைக்கும் துணி நீக்கப்படும். அவனுடைய 2 கரங்களும் ஒரு மரத்திலே அவன் குனிந்திருக்க கட்டப்பட்டு அவனுடைய முதுகிலே வாரினால் அடிக்கப்படும். 2 போர் வீரர்கள் வாரினால் அடிக்கப்படுகிறவனுக்கு 2 பக்கங்களில் நின்று கொண்டு ஒரு போர்ச்சேவகன் ஒரு அடி கொடுக்க, இன்னொருவன் முதல் சேவகன் அடித்த இடத்திலே இன்னொரு அடி அடிக்க தொடர்ச்சியாய் சவுக்கடி கொடுக்கப்படும். அவ்வாறே இயேசு கிறிஸ்து இடுப்பு வரை துணி நீக்கப்பட்டு குனிய வைக்கப்பட்டு அவருடைய கைகள் ஒரு மரத்திலே கட்டப்பட்டு முதுகிலே வாரினால் அடிக்கப்பட்டார். ஒவ்வொரு தடவை ரோம சவுக்கு அவருடைய முதுகிலே பதிந்த போதும் சவுக்கின் ஈய குண்டுகளும் கூரிய எலும்புகளும் அவர் தோலை கிழிக்க அவருடைய உடல் உழுத நிலம் போலானது. யூதர்கள் அவர்களுடைய கைதிகளை 40 முறை மாத்திரம் சவுக்கால் அடிப்பர். 40 என்ற எண்ணிக்கையை தவறுதலாக தாண்டிவிடக் கூடாது என்பதற்காய் யூதர்கள் 40க்கு 1 குறைய 39 முறை குற்றவாளிகளை அடிப்பர். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ரோம போர் வீரர்களின் விபரீத விருப்பத்தின்படி எண்ணிக்கை இல்லாமல் அடிக்கப்பட்டார். ரோம சவுக்கடி கொடுக்கப்படும் போதே அநேக கைதிகள் மரித்து விடுவதுண்டு. சவுக்கடிக்கு பிறகு குற்றுயிரான நிலைமையில் இருந்த இயேசு கிறிஸ்துவின் தலையில் முள்முடி சுட்டப்பட்டது. முள்முடியில் இருந்த முட்கள் அவர் தலையில் இறங்கும்படி கோலினால் அவர் அடிக்கப்பட்டார். தூக்கமின்மையினாலும் இரத்த வியர்வை சிந்தினதாலும் பசியினாலும் ரோம சவுக்கடியினாலும் நலிந்திருந்த இயேசு கிறிஸ்து சிலுவையின் குறுக்கு சட்டத்தை சுமந்தவராய் கொல்கதா எனப்பட்ட இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். இப்படிப்பட்ட சிலுவையின் குறுக்கு சட்டம் 110 பவுண்டு எடையுள்ளதாக இருந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கொல்கதாவிற்கு கொண்டு செல்லப்பட்ட இயேசு நீண்ட ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறையப்படும் போது உள்ளங்கைகளில் ஆணிகள் அடிக்கப்படுவதில்லை. உள்ளங்கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டு ஒருவன் சிலுவையில் தொங்கப்படுவான் என்றால் கை கிழிந்துவிடும். எருசலேமிலே கண்டுபிடிக்கப்பட்ட யோகன்னானின் எலும்புக்கூடு எப்படி சிலுவையில் ஆணிகள் அடிக்கப்படும் என்பதை தெரிவிக்கிறது. யோகன்னானின் மணிக்கட்டுக்கள் வழியே தான் ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் 2 மணிக்கட்டுகளிலும் ஆணி அடிக்கப்பட்டுத்தான் சிலுவையின் குறுக்கு சட்டத்தோடு அவர் பிணைக்கப்பட்டார். பிறகு அவரது 2 கால்களும் மடக்கப்பட்டு சேர்த்து வைக்கப்படுகிறது. 2 குதிகாலின் வழியாகவும் ஆணி துளைத்துச் செல்லும்படி அடிக்கப்பட்டு சிலுவையின் நீண்ட சட்டத்திற்கு அவர் பிணைக்கப்பட்டார். இயேசு இவ்வாறு சிலுவையில் அறையப்பட்டிருக்க அச்சிலுவை மரம் கொல்கதாவிலே நடப்பட்டது. சிலுவையில் அறையப்படுகிறவர்கள் எவ்வாறு இறந்து போவார்கள் என்பதையும் மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். ஆணிகளினால் அடிக்கப்படும் போது ஏற்படுகிற அதிர்ச்சியினால் சிலர் இறந்து போகலாம். இல்லை என்றால் சிலுவையிலே தொங்கும் போது ஏற்படுகிற தாகத்தினாலும் வெயிலின் கொடுமையினாலும் சிலர் இறந்து போவர். சிலுவையிலே தொங்கும் போது சிலர் மிருகங்களினால் பட்சிக்கப்பட்டு இறந்து போவர், அல்லது ஆணிகளின் காயத்திலிருந்து ரத்தம் வீணாவதினால் இறந்து போவர். அப்படி மரிக்காதவர்களை அவர்களுடைய முட்டிகளை உடைத்து போர் வீரர்கள் அவர்களை இறக்கச் செய்வர். கால்களின் மூட்டுகளை உடைப்பது எப்படி ஒருவனுடைய மரணத்தை கொண்டு வரும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். சிலுவையில் அறையப்பட்ட மனிதன் ஒவ்வொரு முறையும் மூச்சு விடுவதற்கு தனது கால்களினால் உந்தி தன்னுடைய சரீரத்தை உயர்த்தித்தான் மூச்சு விடுவான். சிலுவையில் அறையப்பட்டு தொங்கும் போது அப்படித்தான் மூச்சுவிட இயலும். கால்களின் மூட்டு உடைக்கப்பட்டால் தான் அவன் தன்னுடைய சரீரத்தை உந்தி உயர்த்த முடியாமல் இறந்து போவான். இவ்வாறு மூட்டுக்களை உடைப்பதை குரூசி பிராக்சர் என்பர். இப்படித்தான் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்ட 2 கள்ளர்களும் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்ற வேதத்தின் தீர்க்க தரிசனத்தின்படியே இயேசு கிறிஸ்துவோ அவரது எலும்புகள் முறிக்கப்படும் முன்னேயே மரித்தார். இயேசு கிறிஸ்து மரித்து விட்டாரா என்பதை அறிய ஒரு ரோம போர்ச்சேவகன் ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்தினான். அப்போது ஜலமும் இரத்தமும் புறப்பட்டு வந்தது என்று.